Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நிலத்துக்கு தான் போகிறோம். அங்கே வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ வந்து இந்த மாடெல்லாம் பண்ணெல்லாம் காலி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ கொட்டாயெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிட்டுருக்கோம். அம்மா வந்து முன்னாடியே போயிட்டாங்க. நானும் குட்டீஸ் மட்டும் இப்போ வந்து ரெடி ஆகிருக்கோம். சாப்பாடெல்லாம் முன்னாடியே கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். அங்கே நிலத்துக்கு போயிட்டு பிஃபோராக எப்படி இருக்குது, ஆஃப்டர் நாங்கள் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொட்டாய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க கொல்லிக்கு போகலாம்.
ஆய கட்ட போலாமா?
மாடுங்க எல்லாம் போனதால் இப்போ வந்து இந்த கொட்டாய் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ நானும் வந்து ஹெல்ப் பண்ண போகிறேன். இப்படி தான் இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கொட்டாய் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ காட்டுறேன். இப்போ பிஃபோராக இருக்கிறதையும் பார்த்துக்கோங்க, ஆஃப்டர் நாங்கள் எப்படி க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இப்படி தான் இருக்குது, நல்லா வந்து மெஸ்ஸியாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இப்படி தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணணும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். இங்கே வேலை செய்கிறேன்னா மாடுங்களுக்கெல்லாம் பில்லு அறுத்துங்கிறாங்க. என் புள்ள பாருங்க போயிட்டு அங்கே நின்று பார்த்துட்ருக்கான். அதுலேயும் அவ்வளோ பெரிய கொடை வேறு, அவனால் பிடிக்கவே முடியல. இப்போ ஒரு பாதி கொட்டாய் வந்து க்ளீன் ஆகிருக்கு, மீதியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணணும். இங்கே மட்டும் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி பெருக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ என்னென்னா கொட்டாயெல்லாம் வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. கைனியில் அந்த நாற்று வரப்பு இருக்கும் இல்லையா, அதில் வந்து இந்த வேஸ்ட்டான செடிகள்லாம் வந்து களைன்னு சொல்லுவாங்க. அந்த களை எடுக்கிறதுக்காக ஆள் ஆட்கள்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு சைடு வந்து இங்கேருந்து தெரியுதான்னு தெரியல, அவங்கெல்லாம் களை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ சைட் பை சைடு இந்த கொட்டாயம் வந்து கொஞ்சம் ஆட்கள் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தனியாக செப்பரேட்டாக அதுக்குன்னே ஆட்கள் வருவாங்க களை எடுக்கிறதுக்கு. ஸோ அவங்கெல்லாம் அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து கிட்ட போய் அந்த வீடியோ எடுத்து காட்டுறேன். சந்தைக்கு போனதில் இந்த பெரிய மாடு இது வந்து கன்சீவாக இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது மட்டும் வந்து ரிட்டர்ன் வந்துருச்சு. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் வரும்ல அந்த மாதிரி இருக்கும். இவங்க வந்து இன்னும் ஒரு டென் டேஸ் அப்படி வந்து பேபி வந்து பிறந்துடும். இது ஒன்று மட்டும்தான் ரிட்டர்ன் வந்துச்சு. இது வந்து எங்களை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துருச்சு. மீதி எல்லாமே வந்து சந்தையில் வந்து சேல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் வெறிச்சோடி இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த பேட்ச் வர வரைக்கும் வந்து கொஞ்சம் வெறிச்சோடி இருக்க மாதிரி இருக்கும். இன் இப்போ வந்து அம்மாவும் இன்னொரு இங்கே வேலை செய்கிற ஒரு அண்ணாவும் வந்து ஆடெல்லாம் பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. ஆட்டு பண்ணைக்காக ஆடு பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா அகெயின் வந்து இந்த கொட்டாய் க்ளீன் பண்ணுவாங்க. ஒரு சைடு வந்து களைலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நான் பார்த்துட்ருக்கேன். அம்மாவும் அந்த அண்ணாவும் வந்து போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறமா கொட்டாய் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தீவன மூட்டை அதெல்லாம் வந்து வாங்குவாங்க. ஸோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து ஸ்ட நிறுத்திக்கிட்டாங்க. சந்தைக்கு வந்து ஏற்றி விடலை. ஒரு ரெண்டு மூணு கன்றுக்குட்டி, சின்ன சின்ன கன்றுக்குட்டி. அதுக்கப்புறம் இந்த கெடேரின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஒரு நாலஞ்சு நிறுத்திக்கிட்டாங்க. இதோ இவங்க தான் இவங்க. இது ஒரு கன்றுக்குட்டி. அப்புறம் இங்கே வாராகின்னு சொல்லி நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவங்கெல்லாம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்காங்க. அதனால வந்து நம்மளே வச்சுருக்கோம், நம்ம பண்ணையிலே இருக்காங்க. நல்ல வெயில் வந்து இப்போது நிலத்துக்கு வந்தாலே சரியான வெயில். எவ்வளோ வெயில் பாருங்கள். வாட்டி நிலத்துக்கு வந்து போனாலே நல்லா டேன் ஆகிடுது. அந்த அளவுக்கு வந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் மே மந்த்து இந்த சித்திரை மாதம்லாம் வந்துச்சுன்னா இன்னும் அதிகமாக இருக்கும் போல். இங்கே வெயில் அதிகமாக தெரியுது. ஆனால் வீட்டில் அந்த அளவுக்கு தெரியறதில்ல. அதே போல் கொட்டாய்க்குள்ளே தெரியாது, கொய்யாத்தோப்பில் தெரியாது, இந்த மாதிரி இடங்கள்ல தெரியாது. இங்கே கொஞ்சம் விசாலமாக இருக்கிறதால இந்த இடத்துல வந்து வெயில் அதிகமாக தெரியும். ஆறு மணி ஆகுற வரைக்குமே வெயில் வந்து நல்லா சுர்ருன்னு இருக்குது. அந்த இடத்துல வந்து கைனி இருக்கு இல்லையா, அங்கே வந்து இப்போ களை எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே போகலாம். இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் அவங்க வந்து செஞ்சிட்ருக்காங்க வேலையாட்கள்லாம். ஆனால் கேமராவில் தெரியல, நான் கிட்ட போயிட்டு காட்டுறேன். வெயில் வந்து சரியான வெயிலாக இருக்குது. உங்கள் ஏரியாலலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேலூர் சைட்லலாம் நல்ல வெயில் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி இது வந்து நல்ல கிராமம் தான், ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல அவ்வளோ வெயில் இருக்குது. சிட்டி சைட்லாம் சொல்லவே வேணாம், அவ்வளோ வெயில் இருக்கும் போல்.
நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அந்த நாற்று நடுற இடத்துக்கு, நாற்று களை எடுக்கிறாங்க இல்லையா, அங்கே போயிடலாம். கைனியும் வந்து நான் ஒரு டூ வீக்ஸ் ஆகிடுச்சு போயிட்டு, அங்கே எப்படி இருக்குது, என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். எங்கள் ஊரில் சூரியன் இப்படி தான் இருக்காப்புல, நல்லா சுளீருன்ட்டு. உங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இங்கே தான் இங்கேருந்து தான் வந்து தண்ணி போகும். இப்போ வந்து தீவன பயிருக்கு வந்து தண்ணி கேட் வால் வந்து திருப்பி விட்ருக்காங்க. இப்போ தீவன பயிருக்கு போயிருக்கு. அப்புறம் வந்து மார்னிங் டைம்லேயே வந்து இதுக்கு நாற்றுக்கெல்லாம் வந்து கேட் வால் திருப்பி விட்டாங்கன்னா ஆஃப்டர்நூன் வரைக்கும் வந்து தண்ணி போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து கைனி கைனியை மாற்றி விட்டுட்டு இந்த தீவன பயிருக்கு வந்து எடுத்து விடுவாங்க தண்ணி. ஸோ இங்கே இங்கே தான் வந்து கிணறு இருக்குது. கிணத்துக்கிட்ட போய் காட்டுறேன் இருங்க. இதுதான் கிணறு. இங்கே கொட்டாய் பக்கத்துலேயே கிணறு இருக்குது அப்படிங்கிறதால வேலி மாதிரி சும்மா சின்னதாக மாடு எதுவும் வந்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேலி போட்டிருக்காங்க. இதுதான் கிணறு. இப்போ கிணறு பார்த்தோம் இல்லையா, அது நல்லா ஆழமாக இருக்கும். கிராமத்து சைட்லலாம் சும்மா மேலோட்டமாக வந்து கிணறு போட மாட்டாங்க, நல்லா ஆழமாக எடுப்பாங்க. இந்த வெயில் காலம் கோடை காலம்லாம் வந்துருச்சுன்னா கூட நல்லா வந்து தண்ணி சொரக்கிற மாதிரி தான் அந்த மொ அந்த கிணறு வந்து போடுவாங்க. அந்த ஊற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஊற்று இருக்கிற அந்த நல்ல ஊற்று இருக்கணும், அந்த இடத்துல தான் வந்து கிணறு போடுவாங்க. அந்த மாதிரி கிணறு போடுறதும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு தானே, அது போட்டும் லாபம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது வேஸ்ட்டு தான். அதனால ஆழம் நிறைய ஆழம் வந்து எடுத்து தான் வந்து கிணறு போடுவாங்க. ஒரு சில இடத்துல ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலேயே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் வந்து தண்ணி ஊற்று வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோடை காலம் சம்மர்லாம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து தண்ணி வந்து வற்றிடும். அதனால கிராமத்து சைடு மோஸ்ட்லி வந்து நல்லா ஆழமாக எடுப்பாங்க கிணறு. எங்களோட வில்லேஜ் வந்து கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், மலை வந்து கொஞ்சம் கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு ப்ளஸ். சம்மர் சீசனில் கூட இந்த தண்ணி வந்து அந்த அளவுக்கு வத்தாது எங்களுக்கு. கிணறா இருக்கட்டும், ஆறு ஆற்றுல வந்து தண்ணி போகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ கூட அந்த மழை வந்தால் கூட ஈஸியாக வந்து எங்கள் இதுலலாம் வந்து ஆற்றுல தண்ணி போகும். அந்த மாதிரி ஒரு இதில் தான் நாங்கள் வந்து இருக்கோம். நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி சில்லுன்னு வந்து ஒரு மரத்தாண்ட உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பராக இருக்கும். எங்களோட இந்த நிலத்துக்கு ப முன்னாடியே வந்து ரோடு ரோடு பக்கத்துலேயே தான் வந்து நிலம்.
இப்படி நிலம் இருக்கும். இந்த சைடு அப்படியே ஆப்போசிட்டில் ரோடு, மெயின் ரோடு. இப்படி தான் வந்து நிலம் இருக்கும். நல்ல சேஃப்டி தான், ரொம்ப உள்ளே இருக்காது. அதே போல் இந்த சைடு பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, மழை கிட்டேயே இருக்கும் மவுண்டெயின். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னாலே அந்த மவுண்டெயினில் இந்த கீழே இருக்க அந்த சின்ன ஒரு மவுண்டெயின் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து முருகரோட டெம்பிள் இருக்கும். எங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லாரும் வந்து இங்கே தான் காவடியெல்லாம் எடுப்பாங்க. மேலே தெரியுது இல்லையா, அதுதான் வந்து முருகப்பெருமானுடைய டெம்பிள். அங்கே தான் வந்து முருகர், எங்கள் எங்கள் ஏரியாவோட முருகன் உட்காந்துருக்காப்புல. இந்த மலைக்கு ஏறுறதுக்கு அப்பா தான் வந்து இந்த ரோடு வசதி, லைட்டு இதெல்லாம் வந்து போட்டு கொடுத்தாரு. எல்லா வசதியும் இந்த மலைக்கு போகிறதுக்கு இருக்குது. ரோடாக இருக்கட்டும், நைட் டைமில் கூட நம்ம போயிட்டு வரலாம். அந்த மாதிரி லைட்டெல்லாம் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மவுண்டெயினில், இந்த முருகப்பெருமானுடைய மயில் வாகன மலையில் நிறைய பீகாக்லாம் இருக்கும். இந்த மயில் வாகன மலைக்கு மேலே வந்து நிறைய பீகாக் பார்க்கலாம். இந்த காவடி எடுக்கிற சமயத்தில் நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். என்னோட முருகப்பெருமான் பாருங்க, எங்கே போனாலும் என் கண்ணுக்கு வந்து தெரிஞ்சிருவார். அப்பாவோட வண்டியிலையும் முருகப்பெருமானுடைய அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருப்பாங்க. முருகன் அப்படின்னு சொன்னாலே அழகுதான் இல்லை, எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. இப்போ வந்து டைம் வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்டோம், வேலையாட்களும் சாப்பிட்டாங்க. அவங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டு தான் இப்போ வந்து வெளியே போயிருக்காங்க. ஏதாவது காய வைக்கிறது அப்படின்னாலே எங்கள் நிலத்துல தான் வந்து இப்போல்லாம் காய வைக்கிறது. ஈஸியாக வந்து காஞ்சிடுது. அந்த அளவுக்கு வெயில் வந்து நல்லா சுளிர்ந்து இருக்கு. பருப்பு காய வச்சுருக்காங்க, துவரம் பருப்புன்னு நினைக்கிறேன், துவரம் பருப்பு. அங்கேருந்து மூட்டைங்க மாடுங்களுக்கு வந்து இந்த பூசா அதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே ஒரு மேடை மாதிரி போட்டு இங்கே வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து இந்த இப்போ இருக்கிற மாடுங்களுக்கு பூசா, அதுக்கப்புறம் தவிடு, அதுக்கப்புறம் இந்த விதை மக்காச்சோளம்னு நினைக்கிறேன் இது, இதோ மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. விதை நெல் எல்லாமே இங்கே தான் இருக்குது. தேவையான விதைகள் எல்லாம் கூட இங்கே வச்சுருப்பாங்க. இன்னும் அங்கே வந்து க்ளீன் பண்ணுற வேலை அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அம்மாவும் அந்த அண்ணாவும் வந்தால் தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரம் இருக்கு இல்லையா, இப்போ மாடுங்கள்லாம் போயிடுச்சு, அவங்க யூஸ் பண்ண அந்த குளுத்தி தண்ணி தண்ணி குடிப்பாங்க இல்லையா, அந்த ட்ரம்மெல்லாம் வந்து இங்கே மேலே அட்டத்து மேலே எடுத்து போடணும். ஸோ அதெல்லாம் வந்து பெண்டிங் இருக்குது வேலை. அதுக்கப்புறம் இங்கே இந்த சைட்லலாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டோம். யாருன்னா வந்தால் உட்காரத்துக்கு சேரு, அதுக்கப்புறம் சும்மா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த கட்டில் அதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் இங்கே இருந்துச்சு, இந்த ஃப்ரண்ட்டில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தூக்கிட்டு போய் அங்கே போட்டிருக்கோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டுப்பாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கே நான்வெஜ் கிரேவி செஞ்சோம் இல்லையா, அதில் வந்து மீந்த கொத்தமல்லி இது இந்த மாதிரி ஒரு தண்ணி இதில் வந்து அம்மா போட்டு வச்சுருவாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு ஃபோர் டேஸ் ஆயிடுச்சு, இப்படி இருக்குது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம என்ன தான் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட இந்த மாதிரி நேச்சுரலாக அவங்க வந்து பண்ணுறது நல்லா இருக்குது. எவ்வளோதான் நம்ம அந்த ஃப்ரிட்ஜில் வாங்கி இந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு கண்டெய்னர் வாங்கி வச்சாலும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னா கண்டிப்பாக இருக்காது. அந்த மாதிரி ஏதாவது கொத்தமல்லி இல்லை புதினா ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு அம்மா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். சும்மா இந்த வாட்டர் பாட்டில் வரும் இல்லையா, தண்ணி குடிக்கிறது, அதில் அதுலேருந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த களை எடுக்கிறது, இதுதான் வந்து களை எடுத்து வரப்பில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வரப்பே வந்து மூடிடும், அதனால் வந்து இதெல்லாம் வந்து களை எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே கொஞ்சம் பேர் களை எடுத்துட்டு இருக்காங்க, இங்கே கொஞ்சம் பேர் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த சைட்லாம் இன்னும் களை எடுக்கல. ஸோ எடுத்துகிட்டே இருக்காங்க. இங்கே வரப்பு இருக்கு இல்லையா, ஃபுல் வரப்பே மூடிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து களை, இதுதான் வந்து களை எடுத்துட்டு இருக்காங்க அவங்க. அந்த மாதிரி இந்த களையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் வரப்பு இந்த மாதிரி க்ளீன் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து களை எடுக்கிறது. இந்த வரப்பு பாருங்க ஃபுல்லாக வந்து மூடி இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இதுதான் வந்து களை எடுக்கிறது. அங்கே மா மாமரம் தெரியுதா? இப்போதான் வந்து பூ பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ பூ பிடிச்சிருக்கு பாருங்களேன். அதுதான் வந்து மாமரம். அது எல்லாமே வந்து மாந்தோப்பு. அந்த மாமரத்தில் எவ்வளோ பூ பிடிச்சிருக்கு பாருங்க.
இது வந்து விலா மரம். இந்த சுகர் பேஷண்ட் எல்லாம் வந்து நிறைய சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. இது வந்து சாப்பிட்டா அந்த சுகர் வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விளாம்பழம் கிடைச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க. அது வந்து மாந்தோப்பு. அந்த மாந்தோப்பு ஒட்டியே வந்து கொய்யாத்தோப்பு இருக்கும். எண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெய் ஆடிட்டு வந்தோம் இல்லையா, அது வந்து ஓரளவுக்கு தெளிஞ்சுன்னு வருது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து நல்லா தெளிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு கொடுத்து விட்டுருவாங்க. அங்கே வீட்டில் வந்து நாங்கள் வந்து காய வச்சு எடுத்து வைக்க மாட்டோம் அப்படின்ட்டு மோஸ்ட்லி வந்து எல்லா காய வைக்கிற பொருட்கள் எல்லாம் எங்கள் நிலத்துல தான் கொடுத்து விடுவோம். அம்மா வந்து க்ளீனாக வந்து எல்லாம் காய வச்சு கொடுத்து விட்டுருவாங்க வீட்டுக்கு.
ஒரு லட்சமா கூட ஆளுக்கு ஒரு லட்சம் பையன் ஆளுங்க நீ ரெண்டு பேர் இருக்கீங்க, ஆளுக்கு ரெண்டு லட்சம் பைசா சொல்லு.
இன்றைக்கி இந்த பண்ணையோட கொட்டாயெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டு டின்னர் வந்து இங்கேயே சமைக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான்வெஜ் தான் சமைக்கிறாங்க. அதுக்கு வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்காங்க.
இன்னும் நாலு மாதம் இல்லை கறந்துட்டு வராங்க.
ஏம்மா எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து குழம்பு தாளிச்சிட வேண்டியது தான். அடுப்பு பற்ற வச்சு குழம்பு தாளிச்சிடலாம். அதே போல் இன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் இங்கே தான். குழம்பு சாதம் எல்லாமே இங்கே தான். நைட்டு டின்னர் இங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போய் தூங்க வேண்டியது தான். ஸோ இன்றைக்கி வந்து ஒர்க் எதுவும் இல்லை வீட்டில்.
கேட்கல, நீ பாகம்னு போனேன்னா அது கேஸ் ஆகாது, உன் பக்கம் ஆகாது. அது வந்து எண்பத்தி ஒன்பதுல க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால எவ்வளோ பேசி
ம் ஏம்மா
போதுமாவா? இந்த
இந்த டைமில்
எடுத்துக்கிறியா? இந்த
பனானா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க அந்த அண்ணா. ம் குடுடா குடு, ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். இந்தா இந்தா.
தராங்க. அடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. காலையில் என்ன கேட்டு தெரியல.
குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிடலாம்.
அம்மா பண்ணி மண்ணி தண்ணி அம்மா பண்ணி அம்மா தாத்தா.
சரிம்மா, அங்கே இருக்குப்பா, தாத்தா கிட்ட எடுத்து போய் கொடு. வாட்டர் பாட்டில் எடுத்து போய் தாத்தா கிட்ட கொடுப்பா. இறக்கிடுமா, தள்ளு சாமி. இப்போது கீழே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து இந்த ஸ்டெப்ஸு இதெல்லாம் வந்து வே பெருக்கி க்ளீன் பண்ணணும். ஸோ மேலேயே வந்து க்ளீன் பண்ணணும். இந்த நிலத்துக்கு அடிக்கடி போயிடுறதால ஒரு மாதிரி டஸ்ட் படிஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தேன். ஸோ இப்போ வந்து இதை பெருக்கிட்டு நம்மளும் வந்து இப்போ நிலத்துக்கு போயிடலாம்.
அப்படியே பாரு, நான் மேலே எதனா பாம்புக்குதாண்ணா?
ஆ ஆ
அண்ணா உன் தலை மேலே இருக்குதா பாரு பாம்பு.
அவனே இறங்கி ஓடி வந்து நம்ம
இருக்குதா?
இது கையில பிடிச்சி
இழுத்துருவேன். புடி ஒரே ஓட்டம் ஓடி வந்துடுறேன் நான்.
யாரு? அவன்.
அங்கே இரு, கேன்.
எடுத்துன்னு வா.
இங்க வைக்கலாமா?
ஆ இங்கே வச்சிருமா, பிளாஸ்டிக்லாம் ஒரு சைடு இருக்குது. ஸோ கொட்டாய் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க, நல்லாவே க்ளீன் பண்ணிட்டாங்க. ரெண்டு நாள் ஆச்சு இப்படி க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து இப்படி தான் இருக்குது. பிஃபோராக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ ஆஃப்டர் வந்து இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து டீட்டை இதுவாக வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க டீப்பாக. ஸோ அப்படி தான் இருக்குது. அதே போல் இந்த மேலே வந்து இந்த ட்ரம்மு இதெல்லாம் வந்து மேலே எடுத்து போய் போட்டாங்க. இந்த ரேராக யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் மேலே தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வந்து பாலும் வந்து கறந்துட்டு எல்லாம் வந்து இப்போ பேக்கில் வந்து பேக் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பேக் வந்து இப்போ பேக் பண்ணணும். ஒரு செவன் செவன் தேர்ட்டி போல் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோவும் இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kavinthanu Vlogஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். சிட்டப்பா பாய் ஃப்ரம் துளசி.